Sura universe நேயர்களுக்கு வணக்கம். முகநூலில் நேற்று அப்படியே நான் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் எழுதியிருந்த ஒரு நாலு லைன் என் மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிச்சு. அவர் என்ன எழுதியிருந்தார் அப்படின்னா, பேரை கவனிக்கலை, யாருன்றது கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஒருத்தர் எழுதியிருந்தார், அதாவது ராகுல் காந்தி இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டராக ஆகாமல் போகிறது அப்படின்னு இருக்குல்ல, அது அவருக்கு வந்து லாஸ் கிடையாது, இந்தியாவுக்கு மிகப்பெரிய லாஸ், இந்தியாவுக்கு மிகப்பெரிய இழப்பு. ராகுல் காந்திக்கு தனிப்பட்ட முறையில் அது பெரிய இழப்பு கிடையாது, இந்தியாவுக்கு மிகப்பெரிய இழப்பு அப்படின்ற ஒரு ஒரு லைன் எழுதியிருந்தார். அதை படிக்கும்போது நான் அதை பற்றி கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து சிந்திக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த லைன்ஸ் வந்து ஒரு பவர்ஃபுல் லைன்ஸ் தானே. ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆகிறது அப்படின்றது ஒரு வகையில் இந்தியாவுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தானே, இந்தியாவுக்கு நல்லது தானே. அப்படிப்பட்ட காரியம் ஏன் நடக்காமல் இருக்குது? ஆக்சுவலாக அப்படி ஆகாமல் போகிறது அவருக்கும் லாஸ் தான். அது அடுத்த மேட்ரு. அவருக்கு வந்து அவருக்கு லாஸ் இல்லைன்னு எழுதியிருந்தார், அவருக்கு இழப்பு கிடையாதுன்னு. அவருக்கும் இழப்பு தான். ஒரு மிகப்பெரிய கண்ட்ரிக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது வந்து கிடைச்சிச்சு அப்படின்னா அவருக்கு சந்தோஷம், கிடைக்கலன்னா அவருக்கும் லாஸ் தானே. இந்தியாவுக்கு எனக்கு தெரிஞ்சு அது லாஸ் தான், இழப்பு தான். ஏன்னா ராகுல் காந்தியை வந்து பொதுவாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய அப்ரோச்சு, அவருடைய நடவடிக்கைகள், அவர்கிட்ட இருக்கக்கூடிய துணிச்சலான குணம், நரேந்திர மோடி மாதிரி ஜைஜாண்டிக் பர்சனாலிட்டி, ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவர் கூட டேரிங்காக முகத்தை பார்த்து, கண்ணுக்கு கண்ணை பார்த்து, ஃபேஸ் டு ஃபேஸ் அந்த துணிச்சல் எனக்கு தெரிஞ்சு பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் யாருக்காவது இருக்கா? பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்காவது நரேந்திர மோடியை நேருக்கு நேராக பார்த்து அப்படி பேசி ஆவேசத்துடன் அப்படிப்பட்ட அபாரமான துணிச்சல் இருக்கிறது என்பதை நான் ராகுல் காந்தியிடம் மட்டுமே பார்த்திருக்கிறேன். அதாவது ஃபேஸ் டு ஃபேஸு நரேந்திர மோடியை பார்த்து என் கண்ணை பார்த்து பேசுங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? என் கண்ணை பார்த்து பேசுங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் என் கண்ணை பார்த்து பேசுங்க. என் கண்ணை பார்த்து உங்களால் பேச முடியாது. ஏன்னா அதுக்கான துணிச்சல் உங்ககிட்ட கிடையாது, அதுக்கான மனதைரியம் உங்ககிட்ட கிடையாது. நீங்கள் வந்து சில தப்பு தவறுகளை பண்ணிக்கிட்டு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை மறைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் என் கண்ணை பார்த்து பேசுங்க, என் கண்ணை உங்களால் பார்க்க முடியுமான்னு சொல்லி இவ்வளோ டேரிங்காக யாராவது கேட்க முடியுமா? சொல்லுங்கள், யோசித்து பாருங்கள். ராகுல் காந்தி, நீங்கள் அதை வந்து இப்போ கூட அந்த அவர் பேசின வீடியோ யூடியூப்பில் எங்கேயாவது இருந்துச்சுன்னா போட்டு பாருங்களேன், பார்லிமெண்ட்டில் எப்படி பேசியிருக்காரு அப்படின்றது. அதெல்லாம் சும்மா சாதாரண மேட்ரு கிடையாதுங்க. சும்மா நம்ம வந்து சும்மா சாதாரணமாக பப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சும்மா பேசிக்கிட்டு கிடக்குறாங்கல்ல. ஃபா வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்த, வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு வந்த ஒரு ஆளை போயிட்டு பப்புவான். என்ன குழந்தையா அவர்? ஆக்சுவலாக என்ன மெச்சூரிட்டி, நம்ம வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் வந்து அவர் வந்து மாணவிகளுக்கு மத்தியில் அவர் பேசினது அந்த இதெல்லாம் நீங்கள் கேட்டிங்களே, என்ன எக்ஸ்ட்ரானரியான நாலேஜ், என்ன எக்ஸ்ட்ரானரியான டெப்த்து, என்ன டெவ என்ன பியூட்டிஃபுல்லான, எந்த அளவுக்கு அவருடைய ஸ்பீச்சில் என்ன தெளிவு, எந்த அளவுக்கு தெளிவான பார்வை, எந்த அளவுக்கு ஆழமாக எல்லா விஷயத்தையும் நுணுக்கமாக பார்க்கிறார் அப்படின்றது. அதை சும்மா வந்து சாதாரண மேலே மே மேம்போக்காக பேசிட்டு போகிறது, சும்மா பப்புன்னு சொல்கிறதா, அதெல்லாம் சும்மா மேம்போக்காக எதையுமே ஒரு ஆளை பற்றி தெரிஞ்சுக்கிறாம அவர் பேசுகிறத ஃபுல்லாக உட்காந்து கேளுங்க. அவர் எப்படி மக்கள்கிட்ட வந்து மக்கள் கேள்விகள் கேட்கும்போது எந்த அளவுக்கு பொறுமையாக மற்றவங்க பேசுகிறதெல்லாம் காது கொடுத்து கேட்டு எந்த அளவிற்கு மெச்சூர்டு ஒரு மனிதனுடைய நாலேஜோடு அவர் பேசுகிறாருன்றதெல்லாம் பாருங்கள். நானும் சும்மா அதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரேன்ல. அவர் ப அவர் பேசுகிறதெல்லாம் பிரிண்ட் மீடியாவில் படிக்கிறேன், அவர் பேசக்கூடியதெல்லாம் ஊடகங்களில் வந்து பார்க்குறேன், கேட்குறேன். அப்படி கேட்கும்போது எனக்கு வந்து கிட்டத்தட்ட அவர் மேலே உயர்ந்த மரியாதை வருது. நமக்கு தேவை இப்படிப்பட்ட ஒரு பிரைம் மினிஸ்டர் தான் இந்தியாவுக்கு வேணும்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக தனிப்பட்ட முறையில் சுரா என்ற சு ராஜசேகர் என்ற நான் தனிப்பட்ட முறையில் நான் ஆசைப்படுகிறேன். இப்படிப்பட்ட பிரைம் மினிஸ்டர் தான் இந்தியாவுக்கு வேண்டும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நான் விரும்புகிறேன். இப்போ அவர் ஒவ்வொரு இடத்துலையும் அப்படியே ரொம்ப இயல்பாக நடக்கிறாரு, சாதாரணமாக அப்படியே நம்ம இதில் ஒரு ஆள், நமக்கு தேவை நம்ம இதில் ஒரு ஆள் தான். அந்த கிரீடத்தை சூட்டிக்கிட்டு தான் ஒரு மிகப்பெரிய அரசன் மாதிரியோ மன்னன் மாதிரியோ மனசுக்குள்ளே நினச்சிட்டு கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டு மக்கள்கிட்ட இருந்து விலகி இருக்கக்கூடிய மனிதன் நான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மக்கள் கூட நெருங்காமலே, மக்கள் கூட பழகாமலே, மக்களுடைய கூட்டத்தில் தானும் ஒருவன் அப்படின்ற நினைப்பே இல்லாமலே, அப்படி நமக்கு அப்படிப்பட்ட ஆட்கள் தேவையா? நமக்கு வந்து நமக்குள் நம்மிடம் இருக்கக்கூடிய, நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அப்படின்ற மாதிரி எண்ணத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு மனிதன் தான் தேவை. அந்த வகையில் பார்த்தா ராகுல் காந்தி வருவாரா வரமாட்டாரான்றதெல்லாம் அடுத்த மேட்ரு. ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆவாரா ஆக மாட்டாரான்றதெல்லாம் வேறு விஷயம். அதை பற்றி அது பெரிய லெவலில் விவாதிக்கப்பட வேண்டிய மேட்ரு. அது வட இந்தியா பீப்புள் வந்து எப்படி ஓட்டு போடுறாங்க, யாருக்கு ஓட்டு போடுறாங்க, சவுத் இந்தியா ரொம்ப தெளிவாக இருக்குது. தென்னிந்தியா வா நார்த் இந்தியன் பீப்புள் அவங்க புராண காலத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ராமர், கிருஷ்ணர், அனுமார் அதை விட்டே வெளியே வரல. அவங்க அந்த காலத்தில் வாழ்கிறாங்க, எந்த காலத்தில் வேறு யுகத்தில் வாழ்கிறாங்க. அவங்க அவங்க கலியுகத்தில் இல்லை, அது திரேதா யுகம் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்களே, வேறு ஏதோ ஒரு யுகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. அது அவங்க பண்ணக்கூடிய செயல்களால் தான் நாம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதான் உண்மை. ஏன்னா நடைமுறை வாழ்க்கையில் நம்ம கடந்த பல ஆண்டுகளாக எப்படிப்பட்ட இன்னல்களை நேரடியாக அனுபவித்து கொண்டிருக்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நான்லாம் எந்த கட்சியுமே கிடையாது தனிப்பட்ட முறையில். இப்போ கூட நான் பேசும்போது சொல்கிறேன் பாருங்க, கா ரா ராகுல் காந்தி பற்றி பேசுகிறேன் அப்படின்னா நான் காங்கிரஸ் கிடையாது. டிஎம்கே பற்றி நான் சப்போர்ட் பண்ணி ஏதாவது பேசுகிறேன்னா I'm not D M K. நான் ஒரு காமன் சிட்டிசன், பல விஷயங்களை அலசி ஆராய்ந்து பார்த்து பேசக்கூடிய ஒரு மனிதன். என்ன சொல்ல போனால் இப்போ இவங்க வந்து முத முதல்ல பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் வந்து நின்று அப்படின்னு வரும்போது ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம் நரேந்திர மோடி ஏதோ பின்ன போகிறாருன்னு நினச்சி ஆக்சுவலாக நான் வந்து பிஜேபிக்கு இலகணேசனுக்கு நான் ஓட்டு போட்டிருக்கேனே தென் சென்னை தொகுதிக்கு. எனக்கு டிஎம்கே தான் ஆப்போசிட் இருந்துச்சு, நான் இலகணேசனுக்கு தான் போட்டேன். எதை நினச்சி போட்டேன்? சரி, காங்கிரஸ் ஆட்சி பத்து வருஷம் இருந்துச்சு, பிஜேபி வர்றாங்க, சரி என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இவர் ஏதோ அங்கே வந்து மிகப்பெரிய சாகசங்கள்லாம் பண்ணியிருக்காரு குஜராத்தில்ன்ற மாதிரி சொல்கிறாங்களே, நல்ல ஆட்சியை கொடுப்பாரா? சரி, அப்போ கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ஏதாவது கொஞ்சம் நாமும் கொஞ்சம் கூட மாட நம்மளும் நம்ம பங்குக்கு பாசிட்டிவாக என்னத்தை செய்வோமே. நான் ஓட்டு போட்டேனே, ஓட்டு போட்டு அதுக்கப்புறம் ஏன்டா அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன்றது ஃபீல் பண்ணானே பின்னாடி. இப்போ வரை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏன் போட்டேன் அந்த ஒரு தடவை பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நினைக்கிற அளவுக்கு ஆட்சி ஒரு மனிதன் கொடுக்கலாமா அப்படின்னு. இப்போ ராகுல் காந்தி வந்து இப்போ நீங்கள் காணொலி இதில் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இப்படி இப்படிலாம் இருக்கும்போது ராகுல் காந்தி எப்படி வந்து பீப்புள்கிட்ட ஒரு ஆளை வந்து அப்படி இப்போ சமீபத்தில் கூட அப்படியே ரோடை வந்து சென்ட்ரல் மெ மெரிடியன் அதை கிராஸ் பண்ணி போயிட்டு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு அதை வாங்கிட்டு போய் இவர்கிட்ட கொடுத்து மு க ஸ்டாலின்கிட்ட கொடுத்துன்றாங்க. என்ன இயல்பு, என்ன கேஷுவல், யோசிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லை, பொதுவாகவே அப்படியே ரோட்டில் போகிறவங்க வரவங்க எல்லாமே எதை பற்றியுமே தன்னுடைய பாதுகாப்பு எதை பற்றியுமே கழுவாங்க. அப்பா மாதிரியே ராஜீவ் காந்தி மாதிரியே எல்லாத்தையுமே கை கொடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இயல்பாக நடந்துக்கிட்டு நாலாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே வந்து இந்தியா ஃபுல்லாக நடந்து அதெல்லாம் உங்க முடியுமா? நம்மளால் நம்மளாம் நாற்பது கிலோமீட்டர் கூட நடக்க முடியாது. நாலு கிலோமீட்டர் மேலே நடக்க முடியுமான்னு பாருங்கள் முதல்ல. நாலாயிரம் கிலோமீட்டர் அதெல்லாம் இப்போ கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாதுங்க. அவருடைய வயசுக்கு அவர் என்ன சின்ன பையனா, இருபது வயசு பையனா வரும். அவரும் கிட்டத்தட்ட ஐம்பது வயசு ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து நாலாயிரம் கிலோமீட்டர் இந்தியா ஃபுல்லாக four thousand more than four thousand kilometres throughout India. அதெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த காலுக்கு வந்து உண்மையாக அந்த காலை தொட்டு நான் கும்பிட்றேன். இந்த காலுக்கு இப்படிப்பட்ட வலுவா, இந்த காலுக்கு இப்படிப்பட்ட ஒரு வலிமையா, இந்த கால்களுக்கு இப்படிப்பட்ட ஸ்ட்ரென்த்தா, இப்படிப்பட்ட ஒரு will power ஒரு மனிதன்ட்ட இருக்கிறா, இந்த அளவுக்கு ஒரு மனசில் ஒரு தெம்பா, இந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி ஒரு மனிதன்ட்ட பொட்டன்ஷியல் இருக்கா அப்படிங்கிற ராகுல் காந்தி பற்றி நான் ரொம்ப வியப்படுகிறேன், ஆச்சரிய ஆச்சரியப்படுகிறேன். பொதுவாக இங்கே இருக்கக்கூடிய பீப்புள் எல்லாத்தையுமே நான் பொதுவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை, யங் ஜெனரேஷன், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் எல்லாத்தையும் பொதுவாக ஈவன் இப்போ நடுத்தர வயதை தான் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாரையும் கூட, முதியவர்கள்லேருந்து எல்லாமே நான் பலர்கிட்டையும் அப்படியே வந்து க பொதுவாக காமனாக அப்படி வரும்போது நம்ம வந்து ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற ஒரு ஆங்கிள் இருக்குல்ல, அதனால் நம்ம மூளை வந்து எப்போவுமே ஜேர்னலிஸ்ட் மூளையாக தானே இருக்கும். அப்படியெல்லாம் ஆளுகிட்ட போய் பேசி அப்படின்னு வரும்போது ராகுல் காந்தி மேலே எந்த அளவுக்கு தமிழக மக்கள் பாசம், அன்பு, பிரியம், மதிப்பு, மரியாதை வைத்திருக்கிறார்கள் அப்படின்றத கண்கூடாக நான் பார்க்கிறேன். ராகுல் காந்தி எல்லாருக்குமே பிடிக்குது. நமக்கு இந்த மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர் தாங்க வேணும், இந்த மாதிரி தான் ஒரு பிரைம் மினிஸ்டர் வேணும், இப்படிப்பட்ட பிரைம் மினிஸ்டர் தான் நமக்கு தேவை. சின்ன பசங்க சொல்லுது, காணொலிகளில் பார்த்துட்டு, ஓ சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு, டிவியில் பார்த்துட்டு, தொலைக்காட்சியில் வந்து ராகுல் காந்தி எப்படி நடக்கிறாருன்றதெல்லாம் பார்த்துட்டு, எப்படி பேசுகிறாரு, மக்கள் கூட எப்படி இன்டராக்ட் பண்ணுறாரு, எப்படி அவருடைய நடவடிக்கைகள் இருக்குது, எந்த அளவுக்கு ரொம்ப இயல்பாக இருக்குது அப்படின்னு பார்த்து எல்லாருக்குமே ராகுல் காந்தியை, they love ராகுல் காந்தி, எல்லாருக்குமே பிடிக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு பிரைம் மினிஸ்டர் தான் நமக்கு வேணும், இந்த மாதிரி பிரைம் மினிஸ்டர் தான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. கேரளாவுக்கு போனேன். கேரளாவுக்கு போகும்போது அங்கே இருக்க பீப்புள்கிட்டலாம் பார்க்கும்போது ராகுல் காந்தி மேலே எவ்வளவு பிரியம், எவ்வளவு மதிப்பு, எவ்வளவு மரியாதை. கேரளா வந்து எஜுகேட்டட் ஸ்டேட் இல்லையா, cent percent educated state in India. அந்த இதில் வந்து அறிவாளிகள் வாழக்கூடிய மாநிலம் கேரளா, காட்ஸ் ஓன் கண்ட்ரி. அங்கே வந்து அப்படியே எல்லாருக்குமே சாதாரண பாமர மக்கள்லேருந்து, எழுத்தாளர்கள்லேருந்து, கவிஞர்கள்லேருந்து, இலக்கியவாதிகள்லேருந்து, அறிவாளிகள்லேருந்து வெல் எஜுகேட்டட் பீப்புள்லேருந்து எல்லாத்தையுமே நான் பேசினேன் பல ஊர்களில். உங்களுக்கே தெரியும்ல, கேரளாவில் மலையாள இலக்கியங்கள்லாம் நிறைய தமிழுக்கு நான் மொழிபெயர்த்த ஒரு மனிதன் இல்லையா? அதனால் கேரளாவுடைய மண்ணுன்றது எனக்கு அத்துப்படி, மூளை முழுக்கெல்லாம் கேரளாவுக்கு நான் போனேன். அதனால் அங்கே இருக்கக்கூடிய பல மாநிலங்கள், இப்போ கூட பார்த்தா வயநாடு, சுல்தான் பத்தேரி, கல்பற்றா அங்கெல்லாம் போய் அப்போ பா பார்த்துட்டு வந்து அப்புறம் ஆலப்புழைக்கு போனேன், கொல்லத்துக்கு போனேன், எர்ணாகுளம், கொச்சி அப்படிலாம் போயிட்டு வந்து அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு இடங்கள்லையும் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களோட நான் அப்படியே சாதாரணமாக பேசுவேன். எல்லார்ட்டும் போய் எல்லார்ட்டும் போய் பேசுவேன், என்னென்ன நினைக்கிறாங்க, எப்படி என்ன அப்படின்லாம் பேசுவேன். அப்படி பேசும்போது எல்லாருமே ராகுல் காந்தி இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டராக வர வேண்டும், அவர் வர்றதான் நல்லது, அவர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, அவர் மேலே நாங்கள் மிகப்பெரிய அன்பு, பாசம், பிரியம், மதிப்பு, மரியாதை எல்லாமே வச்சுருக்கோம், நமக்கு தேவை ராகுல் காந்தியை போன்ற பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்க, எப்படி கர்நாடகாவுக்கு போனேன், கர்நாடகாவில் இதே பெங்களூரில் போய் பேசும்போது பெங்களூர், மைசூர் அங்கெல்லாம் போகும்போது அங்கே இருக்க பீப்புள் எல்லாருமே ராகுல் காந்தி மேலே அவ்வளவு பிரியம் வச்சுருக்காங்க அப்படின்னு. அது மாதிரி சில வருடங்களுக்கு முன்னாடி ஹைதராபாத் போனேன். ஹைதராபாத்தில் போய் அங்கே போய் பேசும்போது அங்கேயும் அதே நிலைமை தான். அப்போ ராகுல் காந்தி மீது இந்த அளவிற்கு மதிப்பு மரியாதை வச்சு நாம் இருக்கிறோம். அப்படிங்கும்போது வட இந்திய பீப்புள் வந்து இந்த புராண காலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருப்பதால், அவர்கள் திரேதா யுகத்தை விட்டு வெளியே வராமல் இருப்பதால், கலியுகத்தில் அவர்கள் வாழவில்லை. அப்படி இருக்கக்கூடியதுனால அவங்களுடைய தாட்ஸ் வேற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படி இப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டே வர்றாங்க. அது வந்து பிஜேபி தான் வந்து இந்த தடவை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ற பேட்டர்னில் ஒரு கால்குலேஷன் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் எப்படி அப்படி இப்படின்ற மாதிரி சில மேட்டர்லாம் போட்டு வர்றாங்க. அது எது நடக்க போகுதுன்றது நமக்கு தெரியாது. ஆக்சுவலாக கடைசி நிமிஷத்தில் சில எதிர்பாராத திருப்பங்கள் அப்படின்றது மாதிரி கூட வாழ்க்கையில் வந்து பொதுவாக அரசியல் உலகமாக இருக்கட்டும், எந்த உலகமாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், அந்த மாதிரி கூட சில எதிர்பாராத அன்எக்ஸ்பெக்டட் டேர்னிங், அன்எக்ஸ்பெக்டட் இன்சிடென்ட்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் வாழ்க்கையில் நடக்கும். இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு. அரசியல் உலகத்திலேயே நிறைய நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி. அதாவது நமக்கே நல்லா தெரியுமா, விபி சிங் பிரைம் மினிஸ்டர் ஆனதுலேருந்து, P V Narasimha Rao prime minister ஆனதுலேருந்து, I K Gujral prime minister ஆனதுலேருந்து, மொரார்ஜி தேசாய் prime minister ஆனதுலேருந்து, அதுக்கு பிறகு மன்மோகன் சிங் வந்து பத்து ஆண்டுகள் இந்தியாவினுடைய பிரதம அமைச்சராக இருந்ததுலேருந்து, இதெல்லாம் டேர்னிங்ஸ் தானே. இதெல்லாம் இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா யாராவது? இவங்கெல்லாம் நம்ம அப்படி ஆவோம், இப்படி உட்காருவோம், இந்த ஆசனத்தெல்லாம் உட்கார்ந்து அலங்கரிப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க எதிர்பார்த்தாங்களா? நடந்துச்சு இல்லையா? பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு ராகுல் காந்திக்கு நடக்குதா? அப்படி நடந்தால் அந்த இவர் ஃபேஸ்புக்கில் எழுதுன மாதிரி அது வந்து நம்ம சந்தோஷப்பட வேண்டியதுதான். ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டராக இருந்தால் இந்தியாவிற்கு நல்லது. அப்படி இல்லாமல் போயிடுச்சுன்னா அது வந்து இழப்புன்றது இந்தியாவுக்கு தானே, அவருக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி வருது. அது கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் தான், சிந்திக்க வேண்டிய விஷயம் தான் அப்படின்றது. அப்போ யோசிச்சு பார்த்தா அந்த முகநூலில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை பார்க்கும்போது அப்படியே மனசுக்குள்ளே நான் நினச்சேன், அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இந்தியாவுக்கு பல ஆண்டுகளாக வந்து உருவாகக்கூடிய ஒரு சூழலை வந்து ராகுல் காந்தி உண்டாக்கிக்கிட்டு இருக்காரு. அதை இந்தியா தான் சரியாக பயன்படுத்திக்கிறாமல் இருக்குது. அதை இந்தியான்றது கண்ட்ரி, இந்தியான்ற அமைப்பு இல்லை, இந்தியான்ற அந்த கண்ட்ரி, நம்முடைய நாடு, நம்ம நாட்டு மக்கள். அது வந்து கிட்டத்தட்ட தென்னிந்திய மக்கள் வந்து எந்த அளவுக்கு ஆழமாக சிந்தித்து செயல்பட்டு எது நல்லது, எப்படி அரசியல் கட்சிகள் இருந்தால் நமக்கு நல்லது, எப்படிப்பட்ட தலைவர் பிரைம் மினிஸ்டராக நமக்கு வேண்டும் அப்படின்றத வந்து தென்னிந்திய பீப்புள் வந்து ஓரளவுக்கு தெளிவாக சாதாரண பாமர மக்கள் கூட தெளிவாக மனசுக்குள்ள தீர்மானித்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது. வட இந்திய மக்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள்? அது நம்ம கூட ஒட்டாமல் அவங்க ஒரு வே வேறு ட்ராக்கில் ஒன்று ட்ராவல் பண்ணி வருடக்கணக்கில் போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு இதனால் என்ன பயன் உண்டாச்சு, அதனால் அவங்க வாழ்க்கையில் என்ன செழிப்பு உண்டாச்சு, அவங்க வாழ்க்கையில் என்ன உயர்வு உண்டாச்சு, அவங்க வாழ்க்கையில் என்ன உன்னத நிலையை அடைஞ்சாங்க அப்படின்றது நமக்கே தெரியும். வட இந்தியாவை ஃபுல்லாக நம்ம தென்னிந்தியா வந்து வேலை ஃபுல்லாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நம்ம அவங்கள சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம அவங்கள வந்து வாழ்க்கையில் துயரம் இல்லாத அளவுக்கு தென்னிந்தியா தான் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கு. வட இந்தியா ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக கோடிக்கணக்கான வட இந்திய இளைஞர்கள் ஃபுல்லாக தென்னிந்தியாவுடைய மாநிலங்களில் பணிபுரிந்து தென்னிந்தியாவில் கிடைக்கக்கூடிய சம்பாத்தியத்தை வச்சு அவங்க குடும்பத்தை வட இந்தியாவில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இத்தனை ஆண்டுகள் அங்கே ஆட்சி செய்த வட இந்திய முதலமைச்சர்கள்லாம் என்ன பண்ணுனாங்க? அங்கே இருக்கக்கூடிய பீப்புளை ஏன் இங்கே கொண்டு வந்து அப்படியே பார்க்கும்போது ஒவ்வொரு டீ கடையிலேருந்து ஒவ்வொரு இடத்துல போய் பார்க்கும்போது அப்படி பார்க்கும்போது நீங்கள் எந்த ஸ்டேட்டு அப்படின்னா நான் குஜராத்ன்றான். குஜராத் நரேந்திர மோடியினுடைய ஸ்டேட்டில் இருக்கவன் இங்கே வந்து டீ கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். வெஸ்ட் பெங்காலில் இருக்கவங்க வந்து இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ராஜஸ்தான்லேருந்து, மத்திய பிரதேஷ்லேருந்து, பீகார்லேருந்து, பீகாரில் இருக்கிற ஆளுங்க ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்கான். தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் கர்நாடகாலையும் ஆந்திர பிரதேஷ்லையும் தெலுங்கானாலையும். யோசித்து பாருங்கள். அப்போ இதெல்லாம் யோசிக்க எவ்வளோ ஆழமாக சிந்திக்க வேண்டிய விஷயம். இவங்களாம் இந்த பிரைம் மினிஸ்டர்கள்லாம், இந்த சிஎம்லாம், இத்தனை முதலமைச்சர்கள்லாம் இவங்க வந்து வட இந்தியாவில் வந்து எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள்லாம் கொடுத்து இவங்களையெல்லாம் வாழ வச்சு இப்படியெல்லாம் ஒரு சூழலை உண்டாக்கி அப்படின்னா அவங்க ஏங்க தென்னிந்தியாவுக்கு வர போகிறான்? அவன் ஏன் வந்து தமிழ்நாட்டில் வந்து பிழைக்கணும்? அவன் ஏன் கேரளாவுக்கு வந்து பிழைக்கணும்? அவன் ஏன் கர்நாடகாவுக்கு வந்து போகணும்? அவன் ஏன் தெலுங்கானாவுக்கு ஆந்திர பிரதேசத்தில் வந்து ஏன் பிழைக்கணும்? இவ்வளோ தூரம் இத்தனை ஆயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி வந்து குடும்பத்தை எல்லாம் விட்டு வந்து ஒய்ஃபையும் குழந்தைகள்லாம் அங்கே விட்டுட்டு வந்து இங்கே வந்து எங்கேயாவது ஒரு டெண்டு கொட்டகையில் தங்கிக்கிட்டு இப்படிப்பட்ட துயர வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு இங்கே வந்து சம்பாதிச்சு டீ கடையிலையும் ஹோட்டல்லையும் எல்லா எடுபடி வேலைகள்லையும் எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு அப்படின்ற ஒரு அவல நிலை ஏன் உண்டாகிறது? யோசிச்சு பாருங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் யாருமே தங்களுடைய பங்கை செய்யவில்லை அப்படின்னு தானே அர்த்தம். அவன் சும்மா வந்து ராமரையும் கிருஷ்ணர் பேரையும் அனுமார் பேரையும் சொல்லிக்கிட்டு பொழப்பு நடத்திட்டு அவங்க வாழ்க்கை வாழ்கிறாங்க. அரண்மனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை ஏமாற்றி மக்களை கற்பனை உலகத்தில் வாழ வைத்து அப்படின்றது தான். அதனால் இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில் தான் வட இந்தியா இருக்கிறது. வட இந்தியா மனிதர்கள் வந்து நம்ம சொன்னால் என்ன சிந்திக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இதெல்லாம் செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்றது இயல்பாக. இப்போ நம்ம பீப்புள் கூட என்ன எல்லாருமே சென்ட் பர்சன்ட் எஜுகேட்டடா? படிக்காத பாமர மக்கள் வந்து எல்லாருமே அவங்க மனசுக்குள்ளே அவங்களுக்கு தோணுது இல்லை, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எப்படிப்பட்ட ஆள் நமக்கு தேவை, எப்படிப்பட்ட மனிதன் நமக்கு நம்மை ஆள வேண்டும், எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட மனிதன் நம்மை ஆளக்கூடாது, யாரை நாம் ஆசனத்தில் அமர வைக்க வேண்டும், யாரை விட்டெறிய வேண்டும், தூக்கி விட்டெறிய வேண்டும், யாரை நிராகரிக்க வேண்டும், யாரை நமக்கு அவசியமற்ற மனிதன் என்று நினைக்க வேண்டும் அப்படின்றது சாதாரண பீப்புளுக்கே, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பீப்புளுக்கு தெரியுது, கேரளத்தில் இருக்கக்கூடிய பீப்புளுக்கு தெரியுது. யோசித்து பாருங்க. அது இதெல்லாம் சிந்திக்க வேண்டாமா? ஆழமாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா இதெல்லாம்? அப்படின்னு இதெல்லாம் எப்படின்னா சும்மா ஒரு சிந்தனைகளை தோன்றக்கூடிய விஷயம். இதில் வந்து கிட்டத்தட்ட இதனால் என்ன நடக்கும் அப்படி இப்படின்ற நடக்கக்கூடிய விஷயங்கள் எதையும் நம்மளால் தடுத்து நிறுத்த முடியாது. இயற்கை அப்படின்றது ஒன்று இருக்குது. அப்படின்ற கடவுள் நம்பிக்கை இருந்தால் கடவுள் எது வேணாலும். அதனால் வந்து நம்மை சுற்றி வந்து பல சம்பவங்கள் நடக்கலாம், நாம் நினைக்கலாம், நாம் நினைக்கிறது எல்லாமே நடக்கும் அப்படின்றதுக்கான அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? எது நடக்க வேண்டும்னு இருக்கோ அது நடக்கும். அது நல்லதா கெட்டதா, இந்தியாவுக்கு நல்லதா இந்தியாவுக்கு கெட்டதா அப்படின்றது, இதனால் இந்தியாவுக்கு பலன் கிடைக்குமா, இல்லாட்டி பய பலனற்ற விஷயங்கள் இந்தியாவில் இனிமேலும் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்குமா அப்படின்றதெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியும்? நாம் வந்து சிந்திக்க தான் முடியும். இப்போ நான் ஒரு ரைட்டர், I am journalist அப்படின்ற முறையில் நான் ஒரு இலக்கியவாதி அப்படி இப்படின்ற பல விஷயங்களை ஆழமாக சிந்திக்கக்கூடியவன், பார்க்கக்கூடியவன், அணுகக்கூடியவன் அப்படின்ற முறையில் என்னுடைய கருத்தை நான் கூறலாம். அவ்வளோதான். அதான் அது அவ்வளோதான் நம்மளால் பண்ண முடியும். அவருடைய கருத்தை வெளிப்படுத்தலாம், அவ்வளோதான். மற்றபடி என்ன நடக்கணும் அப்படின்னு இருக்கோ அது நடக்கத்தானே செய்யும். நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம், நல்லது என்ன நடக்குதுன்றது பார்க்குறோம். நல்லது நடந்தால் நமக்கு சந்தோஷம்.